Welcome to our channel. நான் உங்கள் பிரியா பாலு. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? எல்லோருக்கும் மாலை வணக்கம், இரவு வணக்கம். வாங்க நம்ம லைவுக்கு. இன்னைக்கு கொஞ்சம் லேட் ஆயிடுச்சு. வருக. சாமி கும்பிட்டு வர்றதுக்கு லேட் ஆயிடுச்சு. மழை வேற பெய்யுது எங்கள் ஊரில். இப்போ தான் மழை ஸ்டார்ட் ஆயிருக்கு. வாங்க ஃப்ரெண்ட்ஸ். ஃபேனை போடலாமா? விளக்கேற்றிருக்கேன், கொசு கடிக்குது. வாருங்கள். எங்கே தேடுவேன் என் மக்களை, எங்கே தேடுவேன்? ஃபேன் அலைபாயுதோ என்னமோ. ஃபேன் போட்டா விளக்கு எரி, விளக்கு அலைபாயுதோ. அலைபாயுதே அலைபாயுதே கண்ணா. அலைபாய் ஃபேனை போட்டா. இப்போதான் விளக்கு ஏற்றினேன். என்ன வேணும் உனக்கு? கொட்டி கொட்டி கிடக்கு. என்ன ஆளை காணோம்? நம்ம ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் எங்கே போனீங்க? எல்லாம் மேட்ச் பார்க்க போயிட்டீங்களா? எல்லோரும் மேட்சுக்கு போய் விட்டீர்களா? எப்போ வாங்கிட்டு வந்து கொடுத்த சமோசா தெரியுமாடா? எங்கே மக்களே நம்ம ஃப்ரெண்ட்ஸு? ஃபேன் வேற இல்லை. இன்னைக்கு மேட்சா? ஒரே எண்ணெயா இருக்கு. Perumal, hi Perumal, good evening, மாலை வணக்கம். சமோசா சாப்பிட்றியா? Samosa first like, thank you thank you. மழை வரலையா? வீட்டுக்கு போயிட்டியா? காஃபி குடிச்சிட்டேன் நான். சம்சா சாப்பிட்றியா? சமோசா சாணம் சமோசா டீ. மழை பெய்யுதா உங்க ஊர்ல? மழை பெய்யணும், கண்டிப்பா பெய்யும். சாப்பிடு சாப்பிடு. அண்ணா சூடா வாங்கிட்டு வந்து கொடுத்தாரு, நான் ஆறி போய் சாப்பிட்டுட்டு இருக்கேன். மழையில் நான் வீட்டுக்கு வந்துட்டேன் 7 மணிக்கு. மழை இல்லையா? இங்க மழை இப்பதான் ஸ்டார்ட் ஆச்சு. மதியம் என்ன சாப்பிட்ட? விளக்கு ஏத்தனை, ஃபேனு போட முடியல, காத்து இல்லை.
ஒன்று சேர்ந்து பெருசா? என்னடா சொல்ற? வாங்க ஃப்ரெண்ட்ஸ், எங்க போனீங்க? நான் வந்ததே லேட்டு. ஷெர்லின், ஹாய் ஷெர்லின். இரவு வணக்கம், மாலை வணக்கம், குட் ஈவினிங். எப்படி இருக்க? சமோசா சாப்பிட்றியா? மதியம் சாம்பார் சாதம், வெண்டைக்காய் பொரியல். சூப்பர். உனக்கு நிறைய மூளை இருக்குன்னு நினைக்கிறேன்டா. நீங்க என்ன சாப்பிட்டீங்க சொல்லுங்க. பருப்பு உருண்டை குழம்பு வச்சேன்டா இன்னைக்கு. லோகி வந்தானா? ஏண்டாம்மா நீ வரும்போதே லோகேஷை கேட்டுட்டு வர்ற ஷெர்லின்? நானே இப்பதான் லைவ் போட்டேன். என் சமோசா பெருசு. எனக்கு பெரிய சமோசா பிடிக்காதுடா. எனக்கு பெரிய சமோசா பிடிக்கவே பிடிக்காது. அது உள்ள இருக்கிற மசாலா எனக்கு டைஜஷனே ஆகாது. எனக்கு சின்ன சமோசா தான் பிடிக்கும். ஹாய் மகா, ஹாய் அக்கா. வாடாம்மா, ஸ்கூல் போனியாடாம்மா? ஓகேக்கா. சாப்பிட்டியா ஷெர்லின் சொல்லு. ஏன் லோகேஷை மைண்ட்ல வச்சுட்டு இருக்க? லோகேஷை விடு. திருப்பி திருப்பி எதுக்கு லோகேஷை மைண்ட்ல வச்சுக்கிற? சாப்பிட்டீங்களா? நான் சாப்பிட்டேன் மகா, நீ சாப்பிட்டியா? ஷெர்லின் சாப்பிட்டியா? என்ன ஸ்பெஷல் அவங்க உங்க வீட்டில்? சமோசா சாப்பிட்றீங்களா? கொடுக்க முடியாது. அண்ணா எனக்கு நான் 5 மணிக்கு வாங்கிட்டு வந்து கொடுத்தாரு. 4:45 மணிக்கு சூடாக போட்டிருக்கான்னு வாங்கிட்டு வந்து கொடுத்தாரு. எப்போ சாப்பிட்றேன் பாரு நான். ஆறி போச்சு, இறங்க மாட்டேங்குது. மகா ஸ்கூலுக்கு போனியா? நல்லா ஹார்டாயிடுச்சு வேற. தெரியல. எனக்கு அக்கா சமோசா. சமோசா தானம்மா, இந்தாடாம்மா, முடிஞ்சா எடுத்துக்கோ. சாப்பிட ஆள் இல்லை. என் பையன் இன்னும் வரல. அண்ணா வந்திருந்தா கூட சாப்பிட்ருப்பான். அவன் வரவே இல்லை. பாய் பாய், நான் போயிட்டு அப்புறம் வரேன். நீ வீட்டுக்கு போலையா இன்னும் பெருமாளே? ஐயோ கொசு கடிக்குது ஃபேன் இல்லாம. விளக்கேத்தன கொசு பயங்கரமா கடிக்குது. அது உங்களுக்கே பத்தாதா? ஏய் ஆளை பத்தெல்லாம் எடை போடாதடா. நான் கம்மியாக தான் சாப்பிடுவேன். நான் அவ்வளோலாம் சாப்பிட மாட்டேன். எனக்கு டைஜஷன் ஆகாது. திருப்பி ரிப்பீட் அடிக்கும் எனக்கு. சரண் வணக்கம் அக்கா, எப்படி இருக்கீங்க? நான் நல்லா இருக்கேன் சரண், நீங்க எப்படி இருக்கீங்க? Welcome. New சப்ஸ்கிரைபரா சரண் நீங்க? மகா சொல்லு, உன் ஸ்கூல் எக்ஸ்பீரியன்ஸ் சொல்லு. ஸ்கூலுக்கு போனியா இல்லையா முதல்ல? ஷெர்லின் இருக்கியா? என்ன சாப்பாடு கேட்டேன், பதிலே வரல. சைலண்டா வாட்ச் பண்ணிட்டு இருக்கீங்களா?
யார் யாரெல்லாம் சைலண்டா வாட்ச் பண்ணின்னு இருக்கிறவங்க உள்ள வாங்க ஒழுங்கா. வீட்டில் தான் இருக்கேன்னு பசங்க கூப்பிடுறாங்கன்னு போயிட்டு வரேன். இந்த மழையில எங்கடா போற? எங்க அக்கா யாரும் காணோம் அக்கா. நான் இப்பதாண்டி போட்டேன். நானே லேட்டு இன்னைக்கு. வருவாங்க வருவாங்க, லேட்டா வருவாங்க. இன்னைக்கு மேட்சா? இன்னைக்கு மேட்ச்னா லோகேஷ் வரமாட்டான், பிரவீன் வரமாட்டான். பிரவீனாவது எட்டி பார்த்துட்டு போவான். லோகேஷ் கொஞ்சம் டவுட்டு தான். நான் சும்மா சொன்னேன். தெரியும் பெருமாள், நானும் தமாசுக்கு தான் பேசினேன். சும்மா ஃபன்னு தான். அஃப்ரசான் ஹாய் அக்கா, welcome அஃப்ரசான். எங்க ஆளை காணோம்? கமாண்டோட சரி, லைவுக்கு இப்பதான் வரீங்க. அக்கா நான் நாளைக்கு தான் போவேன் அக்கா ஸ்கூலுக்கு. நியூ அட்மிஷன் அக்கா. நான் அதான் நான் நாளைக்கு புது ஸ்கூல் ஜாயின் பண்றியா? அஃப்ரசான் எந்த ஊர் சொன்னீங்க? அஃப்ரசான் பேர் என்ன? மறந்து போச்சு எனக்கு. ரெகுலரா வந்தா தானே. இங்க மழை பெய்யுது என்னம்மா வேற மாதிரி தான் இருக்கு. இங்க மழை செம மழை அடிக்குது. நியூ புது ஸ்கூல் போயிட்டியா நைன்த்து? ஏன் பழைய ஸ்கூல் என்னாச்சு? கவர்மெண்ட் ஸ்கூல் ஜாயின் பண்ணிட்டியா என்ன? கவர்மெண்ட் ஸ்கூல் ஜாயின் பண்ணிருக்கியா? எங்க போனீங்க? நம்ம ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் காணோம். தர்ஷன் ப்ரோ, கௌசி. இந்த பாக்ஸிங் பையனுக்கு என்ன ஆச்சுன்னு தெரியல. என் லைவுக்கே வரல. வேற லைவ்ல சுத்திட்டு இருக்கிறானோ என்னமோ. நான் நைன்த் இல்ல அக்கா, நான் எயித்து தான் அக்காவா? ஏய் நீ எயித்து முடிச்சுட்டு நைன்த்து இருந்தா தானே போறேன்ன. நான் பிரைவேட் ஸ்கூல் அக்கா இப்போ. ஓகே. நீ எயித்து போயிருக்கியா? அப்ப நீயும் கௌசியும் ஒரே ஸ்டாண்டர்ட் தான்.
என்ன வேணும் உனக்கு? காத்து இல்லை, விளக்கு எரியுது. ஃபேனை போட்டால் விளக்கு அணைஞ்சிரும். நான் லேட்டாக போட்டேன்னு யாரும் வரலையா? ஆதி ப்ரோ வரல, வெங்கடேஷ் ப்ரோ வரல, தர்ஷன் வரல, கௌசி வரல, லோகு வரல, பிரவீன் வரல, தியாகு வரல. எங்கே போனீங்க இவங்களாம்? முத்து வரல, ரம்யா வரல. ரம்யா லேட்டாக தான் வருவா. இதுக்கு மேலே சாப்பிட்டா திகட்டும். ஸோ போய் தண்ணி குடிச்சிட்டு வரேன். அப்பா, கொசு பயங்கர காலை கடிக்குது. ஏ, என்ன இவ்வளோ பேர் இருக்கீங்க, கமெண்ட் காமிக்கலையா? கமெண்ட் காமிக்கலையா? நெட் இஷ்யூவா? நேத்தனமும் அதிசயமா போச்சு நெட்டு. யாராவது ஒருத்தர் கமெண்ட் பண்ணுங்க. நல்ல மழை, மேட்டெல்லாம் நனைஞ்சிருச்சு. சாயந்தரமே எடுத்துருக்கலாம் மேட்டை. இந்த மழை இப்படி பெய்யுன்னு யார் நினைச்சா? கடுப்பா.
என்ன ஃப்ரெண்ட்ஸ், கமெண்ட் செக்ஷன் வரவில்லை? நெட் இஷ்யூ ப்ராப்ளமா தெரியுது. அதே நெட்டு ப்ராப்ளம் தான் தெரியுது. யாராவது ஒருத்தர் கமெண்ட் பண்ணுங்க பார்க்கலாம். இல்லைன்னா நான் பேக் மாதிரி நான் மட்டும் தனியாக பேசிட்டு இருப்பேன். அன்பே அன்பே கொல்லாதே, கண்ணே உருகியது நீதானே. நெட்டு ப்ராப்ளம் போல இருக்கு, கமெண்ட் வரல. இப்பதான் போட்டேன். ஹாய், எங்க போனீங்க இவ்வளவு நாள் ஆள் இல்ல? ஓ, ஜாபுக்கா? மழையில நனைஞ்சு வந்திருக்கீங்க. உள்ள இருக்காங்க. என்ன வேணும் உனக்கு? நெட்டு வேணும் எனக்கு. தனிமையிலே இனிமை காண முடியுமா? நெட்டு அதுவாவே ஆட்டோமேட்டிக்கா வருதா பார்க்கலாமா? நல்ல மழைப்பா. அது மிஷின் எல்லாம் வேற தள்ளி வைக்கல, ஓப்பன்லேயே இருக்கு வாஷிங் மிஷின். நனைஞ்சிருக்கும் அந்நேரம். அன்று வந்ததும் அதே நிலா சச்சச்சா, இன்று வந்ததும் அதே நிலா சச்சச்சா. இது கூட நல்லா தான் இருக்குல்ல? இல்ல, அதுவாவே நெட்டு போகுது, அதுவாவே நெட்டு வருதா பார்க்கலாம். தனியாலாம் பேசிட்டு இருக்கேன்னு நினைக்காதீங்க. சரி, ஓகே, பாய், க்ளோஸ் பண்ணிட்டு வரேன்.